இப்போ நீங்கள் திருப்பதி மலையை ஏறிக்கிட்டு இருக்கிற அந்த ஒரு காணொலியை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது திருப்பதி மலையான்னு கேட்குறீங்களா? ஆமாம், இதுக்கு தென் திருப்பதி அப்படின்ற மலை தான் நம்ம இப்போ ஏறிக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஸ்ரீ பிரசன்ன வேங்கட பெருமாள் கோவிலை தென் திருப்பதி அப்படின்னு அழைக்கிறாங்க. அந்த ஒரு கோயிலுக்கு தான் இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம்.
திருமலை வையாவூர்
அப்படிங்கிற இடத்துல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தென் திருப்பதின்னு அழைக்கப்படுற ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேஸ்வர பெருமாள் கோவிலுக்கு தான் இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம். கீழேருந்து வரும்போதே ஒரு ஆஞ்சநேயர் கோவில் ஒன்று இருக்குது. அதுவும் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. நீங்கள் அங்கேருந்து ஏற ஆரம்பிச்சிங்கன்னா இது வாகனம் போகிற வழி இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம். இதில் நீங்கள் டூ வீலர்லேருந்து வந்தாலும் சரி, ஃபோர் வீலர்லேருந்து வந்தாலும் சரி, அழகாக ஏறிடலாம். இன்னொரு வழியும் இருக்குது. நான் இதை இறங்கும் போது வந்து உங்களுக்கு காட்டுறேன். அந்த வழியும் வந்து வாகனம், அதாவது இருசக்கர வாகனம் டூ வீலர்ஸ் வர்றதுக்கு கொஞ்சம் ஏற்றதாக இல்லாத மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. நீங்கள் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வரலாம். ஆனால் அந்த பாதை கொஞ்சம் டேஞ்சரஸாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சது.
இந்த கோவிலோட வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா, தொண்டைமான் அப்படிங்கிற மகன் தன்னுடைய நிலத்தை பாதுகாக்க சொல்லி நம்ம பெருமாளை வேண்டியிருக்காருங்க. அப்படி வேண்டும் போது பெருமாள் தனக்கு காட்சி அளித்ததுனால இந்த இடத்துல அவருக்கு எப்படி பெருமாள் காட்சி அளித்தாரோ அதே போல் பெருமாளை இங்கே வந்து வழிபட்டு வராங்க. இப்படி பெருமாள் வேண்டும் போது அவருடைய மனதில் வந்து பெருமாள் செங்கோலோட காட்சி அளித்ததாகவும் ஒரு ராஜா மாதிரி இருந்ததாகவும் சொல்கிறாரு. அதனால் அதே போல் இங்கே பெருமாளுக்கு இந்த கோவிலை வந்து கட்டியிருக்காங்க. பெருமாள் அவ்வளோ அழகாக இருக்கார். இதை தென் திருப்பதி அப்படின்னு வந்து அழைக்கிறாங்க.
இந்த கோவில் அவ்வளவு அழகாக இருக்குது. பெருமாளை பார்த்துக்கிட்டே இருக்கலாம்னு போல தோணுது. அந்தளவு அழகாக இருக்கார். இதுக்கு அதனால தான் தென் திருப்பதி அப்படின்னு ஒரு பேரும் உண்டு. இப்போது இந்த கோயிலில் வையாவூர், திருவையாவூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. கண்டிப்பாக எல்லாரும் வந்து பார்க்க வேண்டிய ஒரு கோவில். ஆனால் இந்த அப்படின்னு பேர் வந்ததுக்கே ஒரு சுவாரஸ்யமான கதை ஒன்று இருக்குது.
திருமலை வையாவூர்
என்ன அப்படின்னா, நம்மளோட ஆஞ்சநேயர் வந்து இங்கே இருக்கக்கூடிய பெருமாளை வணங்குறாராம். அப்படி வணங்கும் போது கையில் சஞ்சீவி மலையை வச்சுட்டு இருந்தார். அதாவது சஞ்சீவி மலையை எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கார். அப்போது வந்து இங்கே இருக்கக்கூடிய ஒரு பெருமாளை வணங்கிட்டு அவர் போகும்போது தன்னுடைய மலையை கீழே வைக்காமல் ஒரு கையில் வச்சுக்கிட்டே வணங்கிட்டு போனதுனால இதுக்கு அப்படின்னு பேர் வந்ததாக சொல்லுவாங்க.
திருமலை வையாவூர்
இந்த மாதிரி நிறைய சுவாரஸ்யமான வரலாறு தகவல்கள் இந்த கோவிலுக்குள்ளே அடங்கியிருக்குங்க.
இப்போ இந்த மலையை ஏறி வர வழியில் ஒரு ஆஞ்சநேயர் சந்நிதி ஒன்று இருக்குது. நம்ம அதை பார்க்க போகலாம்.
ஆஞ்சநேயர். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். நம்ம காரு வந்து வர பாதையை வந்து பார்த்தோம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் வந்து நடைபாதை. இந்த கோவிலுக்கு நடைபாதையும் இருக்குது. மேலே ஏறி வந்தோம்னா நிறைய சிற்ப வேலைப்பாடுகள் வந்து இருக்குங்க. அவ்வளோ அழகாக இருக்குது.
கோவிலுக்கு உள்ளேயுமே அவ்வளோ அழகாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம கோவிலுடைய மேலே சுவர்களில் பார்த்தோம் அப்படின்னா அங்கங்கே பல்லி அப்புறம் மீன் சின்னங்கள் இருக்கிறத பார்க்க முடியுது.
இதுதான் பழைய மடப்பள்ளி அப்படின்னு நினைக்கிறேன். அப்புறமா தான் இப்போ புதுசாக கட்டியிருக்காங்க. வவ்வால் ஸ்மெல் இருக்குது. இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் 2 மூலவர் 2 உற்சவர் வந்து இருக்காங்க. அதுலேயும் ஒரு மூலவரை வந்து வணங்கினதுக்கு அப்புறமா தான் இன்னொரு மூலவரை வணங்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஐதீகம் வந்து இந்த கோவிலில் வந்து கடைபிடிக்கப்படுது. ரொம்பவும் ஒரு அற்புதமான கோவில். நடைபாதையும் அவ்வளோ அழகாக இருக்குது. அப்படியே வாகனங்கள் வர பாதையும் அவ்வளோ அழகாக இருக்குது. நிச்சயமாக சென்னையிலிருந்து உங்களுக்கு வந்து டைம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக திருவையாவூர் வந்து
Sri Prasanna Venkateswara Perumal கோவிலை வந்து
கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வந்து பார்க்கணும். அவ்வளோ அழகாக இருக்குது. நிச்சயமாக வந்து பாருங்கள். இதே மாதிரி ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கோவிலோட உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.